Bigg Boss season nine Tamil, நான் Jackie Sekar, Jackie டிவிக்காக. இந்த எபிசோட நம்ம பார்க்க போகிறது வந்து கனி தங்கச்சி விஜய் வந்து வீட்டில் வந்திருக்காங்க ஃப்ரீ ஸ்டாஸ்கில். பார்வதி வழக்கம் மாதிரி அவங்கக்கிட்ட போய் தன்னுடைய புலமைகள் அறிவுகளை அவங்ககிட்ட பகிர்றாங்க. பட் அவங்க விபூதி அடிச்சிட்டாங்க, பார்வதிக்கு விபூதி அடிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா, சர்வைவர்லேயே வந்து பார்வதியும் விதியும் விஜயும் வந்து ஒன்றா வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எந்த மாதிரியாக நடந்தது அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஒரு விரிவான ஒரு பார்வைக்கு stay tuned with us. Bigg Boss season nine வந்து பன்னெண்டாவது வாரம், இது வந்து எழுபத்தி ஒம்போதாவது நாள் எண்பதாவது எபிசோடு, இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இந்த சம்பவம். முக்கியமாக வந்து பார்வதி என்னன்னா, நானும் கமருதனும் என்ன வேணாலும் பண்ணுவோம், எப்படி வேணாலும் இருப்போம், ஆனால் வேறு யாரும் இந்த வீட்டில் பேசக்கூடாது அப்படின்றது தான் அவங்களுடைய ஒரே மோட்டோ, ஐடியாலஜி எல்லாமே. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறீங்கன்னா அதை யாருமே எந்த கருத்துமே சொல்லக்கூடாதுன்னா அதுக்கு நீங்கள் வெளியில் இருக்கும்போது யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒரு விஜிபி கோல்டன் பீச்சுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, லவர்ஸ் வருவாங்க, யார் யாரோ வருவாங்கன்னும் போது யாரை பற்றி யாரும் கருத்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்க வெவ்வேறு இடத்துலேருந்து வராங்க. ஒரு சின்ன வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டில் வந்து நீங்களும் ஒரு கண்டஸ்டன்ட் இருக்கும்போது அந்த அந்த பிரச்ச அதனால் ஒரு பெரிய பிரச்சனை வருது. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் மைக் போடாததுனால அந்த வீட்டில் எல்லாருமே வந்து பாதிப்படைஞ்சாங்க. யாருக்குமே வந்து பாலும் முட்டையும் இல்லை ஒரு வாரம் ஃபுல்லாக. இப்படியான தண்டனைகள்லாம் உங்கள் ரெண்டு பேரால் இப்போ அடையும் போது அந்த விஷயத்தை யாராவது விமர்சித்தாலோ பேசினாலோ உங்களுக்கு காண்டாயிடுது. ஆனால் இந்த சீசனில் இருக்கிறது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு எல்லாமே மங்குனிகள்னே சொல்லுவேன். ஏன்னா இந்த விஷயத்தை பாயிண்ட் எடுத்து வச்சு பேசினாலே அவங்க அடங்கிடுவாங்க. அந்த இடத்த பேசுறதுக்கான ஆட்கள் அந்த வீட்டில் யாருமே இல்லைன்றது தான். இந்த பக்கம் விக்கல் விக்ரம், அதுக்கப்புறம் வந்து அரோராவாக இருக்கட்டும், கனியாக இருக்கட்டும், சபரியாக இருக்கட்டும், இந்த விஷயத்தை யாருமே பேசுனதில்லை. ஆனால் சப் எஃப்ஜே மட்டும்தான் இந்த விஷயத்தை கொஞ்சம் பேசினார். ரைட், விஷயத்துக்கு வருவோம். விஜயலட்சுமி ஃப்ரீ ஸ்டாஸ்கில் உள்ளார வந்துட்டாங்க. ஏற்கனவே சர்வைவரில் விஜயும் பாருவும் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து வின்னர் வந்து விஜயலட்சுமி. ஓகேவா? சரி, இப்போ இன்னைக்கு வந்து விஜய் வந்ததும் விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. யார்? பாரு. அதாவது பாரு வந்து விஜயலட்சுமிகிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி அதை சொல்கிறாங்க, அதாவது கமருதீன் இவங்களுடைய விஷயம் எப்படி வெளியே போச்சுன்றதை கேட்கணும், அவங்க வாய் மூலமாக சில விஷயங்களை வாங்கணும் அப்படின்றதுனால தான் அவங்களுடைய மோட்டோ அது. அதை வந்து விஜயலட்சுமிக்கு நல்லாவே தெரியும். நீ எதுக்கு வர, என்ன பேச வர, எதுக்காக இந்த சிரிப்பு சிரிக்கிற, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதாவது எப்படி வந்து பாரு வந்து விஜய்கிட்ட போனாங்கன்னா, நான் ஒரு அப்பாவி, நான் ஒன்று விஷயமே பண்ணலை, அது ஏதோ ஒன்று ஒரு எமோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஒரு விஷயம் நடந்துட்டு அது எப்படி போயிருக்கு என்ன அப்படின்றத கேட்குறா கேட்குறாங்க. நம்ம பார்வதிக்கு பார்வதி வந்து விஜய்கிட்ட கேட்குறாங்க. இப்போ மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நாம் கேவசாது என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, இதெல்லாம் நடக்கிறது தான், சகஜம்தான், இதெல்லாம் போட்டு குழப்பிக்காது, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவாங்கல்ல. ஆனால் விஜி பார்வதியை பஞ்சிங் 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 ஒவ்வொரு இடத்துலையும் பஞ்சு கொடுத்துட்டே இருந்தாங்க. அது வந்து என்னென்னா, ரெண்டு பேருமே விடா கண்ணா கூடா கண்ணா தான் உண்மை.
விஜய் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு பிளேயர். சர்வைவரில் அவங்க வின் ஆனதுக்கு நிறைய விமர்சனங்கள் வந்தாலும் அந்த கேம் படி அது கரெக்டு. ஓகே, எத்திக்கலாக அது ராங்கு, மாரலாக அது ராங்கு, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் survival of the fittest, see survival of the fittest அப்படின்னும் போது விஜயோட கேம் வந்து ஃபண்டாஸ்டிக், அது வந்து அவங்க ஜெயிச்சாங்க. இது ஒன்று. இப்போ அவங்க விழா கண்ணா இவங்க கொடா கண்ணா ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான். எப்படி வந்து தனி ஒருவனில் வந்து அரவிந்த் சாமியும் ஜெயம் ரவியும் எப்படி ஈக்குவலாக இருந்தாங்களோ அந்த மாதிரி ரெண்டு பேருமே ஒரு மாதிரி ஸ்ட்ராங்கான ஐடியாலஜியும் சரி, தாட் ப்ராசஸ்லேயும் சரி ரொம்ப ஸ்மார்ட்டான ஆளுங்க. ஆனால் விஜயலட்சுமி வாய விட மாட்டாங்க. பாருடைய பாரு எந்த ஸ்மார்ட்டாக இருந்தாலும் வாய விடுவாங்க. அதுலேயே அவங்க நிறைய இடத்துல மாட்டுவாங்க. உதாரணத்துக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, வெளியில் அது எப்படி போயிருக்குன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு வந்து ப விஜயலட்சுமி சொல்கிறாங்க, இதெல்லாம் என்ன நடக்குது போகுதுன்னு தெரியும் தானே பண்ணுறேன். இப்போ சுபிக்ஷா இந்த விஷயத்தை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு மீனவ சமுதாயத்திலேருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு அனுபவங்கள் கிடையாது, மீடியா அனுபவங்கள் கிடையாது. நீங்கள் ஏகப்பட்ட பேரை இன்டர்வியூ எடுத்திருக்கீங்க. ஒரு ஒரு கண்டென்ட்ல எந்த விஷயம் பேசினா அது வந்து வைப் வைப் ஆகும், எந்த விஷயம் பேசினா அது வந்து பற்றிக்கிட்டு எரியும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் இன்டர்வியூவுக்கு போகும்போது கூட வந்து நிறைய பேர் வந்து பார்வதினா வேணாம், அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து படார் படார்னு போட்டு உடைப்பாங்க, கேட்பாங்க, அது நம்மளுக்கு வேலைக்காகாதுன்னு சொன்னதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரைட். அந்த மாதிரி மீடியா அனுபவம் இருக்கும் பொழுது நான் ஒரு விஷயம் நான் அப்பாவித்தனமாக செஞ்சிட்டேன்னு சொல்கிறத ஏற்புடையதில்லை இல்லையா? அதை தான் வந்து விஜய் எடுத்ததுமே சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதானே பண்ணுறீங்க. ஏன்னா விஜய் கனிக்கிட்ட பேசும்போது கூட சொன்னாங்க, பாத்தியா பார்வதி வந்து ஒரு விஷயம் ஒன்று தெரிஞ்சே தான் ஒன்று பண்ணுறாங்க, நீ வந்து விக்கல் விக்ரங்கிட்ட மட்டும்தான் பேசுகிற, அரோரா கிட்ட பேசலாம்ல, மற்ற எல்லாத்தையும் பேசலாம்ல. ஸோ பார்வதி பண்ணுறது சரியா தப்பான்றது வேற விஷயம். ஆனால் பார்வதி ஒன்று பண்ணுறதுனால தான் இன்னி வரையிலும் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. பார்வதியை எல்லா ப்ரோமோலும் அவங்க வராங்கன்றத பூடகமாக விஜய் வந்து தன்னுடைய அக்கா கனிக்கிட்ட சொன்னாங்க. ரைட்டா? ஸோ இப்போ இங்கே திரும்ப விஷயத்துக்கு வரேன். ஸோ இவங்க வந்து இது எப்படி போகுது வெளியில் பண்ணுது அப்படின் போது அவங்க சொல்லுவாங்க, என்கிட்ட கேட்குறீங்களா இல்லை கேமராக்காக சொல்கிறீங்களா? ஆமாம் இல்லை, அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல அப்படின்னு வந்து மழுப்புறாங்க. அதாவது இந்த வீட்டை பொறுத்தவரை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து அப்பாவியாக முகத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு கேள்வியாக கேட்கும்போது தான் அது வெளியே போகும். ஆனால் இந்த கான்வர்சேஷனே தொடராத அளவுக்கு விஜய் வந்து ரொம்ப ஸ்மார்ட்ன்றதுலாம் டக்கு டக்குன்னு அதுக்கு வந்து பதில் சொன்னாங்க. அதாவது இப்போ ஒரு விஷயம் கேட்குறீங்கள, அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுதான் எல்லாம் வேலை பண்ணீங்க. இப்போ ஏன் மூலமாக அதை வந்து மக்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணணுன்றதுக்காக பேசுகிறீங்களேன்னுமே இந்த விஷயம்லாம் வந்து பார் எதிர்பார்க்கல. இப்படி வந்து ஒரு பஞ்செல்லாம் கொடுப்பாங்கன்றதெல்லாம் பார் எதிர்பார்க்கல. ஆனால் விஜய் வந்து செம்மையாக வந்து பட்டு பட்டு பட்டுன்னு அதுக்கு பதில் சொன்னதான் இந்த வீடியோவில் வந்து நான் இவ்வளோ தூரம் பேசுறதுக்கான விஷயம். ஏன்னா பாரு வந்து இந்த அப்பாவி முகமூடி நீங்கள் எல்லா இடத்துலையும் போட முடியாது. விஜிலாம் வந்து உங்க கூட ஒர்க் பண்ணவங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா அவங்க இத்தனையும் பிக் பாஸ் வீட்டில் இருந்தவங்க, அவங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி சீனியர். ரெண்டு பேரும் வந்து சர்வைவரில் இருந்தாலும் அவங்க பிக் பாஸ் வீட்டில் இருந்துட்டு தான் வந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு எது பேசலாம் எதை பேசக்கூடாது. அதனால தான் பாருடைய கேம் வந்து எந்த இடத்துலையுமே வந்து சரி தப்புன்றதை விட அவங்க ஒரு விஷயம் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, அதனால தான் அவங்க லைம் லைட்டில் இருக்காங்கன்றதான் கனிக்கு வந்து விஜய் சொன்ன அட்வைஸ்.
ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து என்னதான் இருந்தாலும் இந்த வீடுன்னு வரும்போது ஒரு எமோஷன் வந்துடுது. எது கமருதீன் கூட வந்து பழகினது வந்து ஒரு எமோஷன், ஒரு ஃபீலிங்காக. அது இல்லாமல் கேமை பாதிக்காத அளவு தான் நானும் என்னென்னோ பண்ணேன். ஆனாலும் இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஒரு தப்பு பண்ணிட்டீங்க. ஆனால் உங்களுக்கு பிடிச்சவங்க அதை எப்படி சொல்லணும்னு நீங்கள் நினைப்பீங்கன்னா, ஏய் இதெல்லாம் ஊர்வலத்தில் எவனா செய்யாமல் நீ செஞ்சு விட்ட அப்படின்னு சொல்லணும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் தப்பு. எப்பயுமே ஒரு தப்பை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு தெரிஞ்சு அதனுடைய கான்சிக்வன்ஸ் எல்லாம் தெரிஞ்சு தான் நீங்கள் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லோருக்குமே உண்டானது, இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயன்ற நான். இப்போ இவ்வளவு சட்டத்திட்டங்கள் தண்டனைகள்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு ஏன் குற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது? அதுதான். ஓகேவா? அப்போ அது எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியும். அப்போ அதை மீறி பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? தெரிஞ்சுதான் நீங்கள் பண்ணுறீங்கன்றதான். இன்றைக்கி வந்து இவங்க என்னென்னோ வந்து எமோஷன் விஷயம் வந்துட்டு தான் நான் வந்து விளையாட ஆனாலும் கா இதில் வந்து நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண அப்படி இப்படின்னு கதெல்லாம் ஓட்டினாலும் கூட என்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணாலும் நீங்கள் தெரியாமலோ உங்களுடைய உணர்ச்சி, அதாவது உங்களுடைய ஐடியாலஜி இல்லாமலோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யவே இல்லைன்றது தான் வந்து பார்வதிக்கு வந்து விஜய் சொன்ன ஒரு விஷயம். அதை விட பார்வதி இன்னொரு ஒரு என்ன சொல்லுது வேற ஒரு அதை விட பார்வதி வந்து ஒரு விஷயம் ஒன்று பண்ணாங்க. இந்த வீடு என்னை மாற்றிடுச்சின்னு பதிவு, அதாவது இந்த வீடு இந்த என்னை மாற்றிடுச்சு, நான் இப்படிப்பட்ட ஆள்லாம் இல்லை அப்படின்லாம் அவங்க வந்து சொல்லும்போது விஜய் சொன்னாங்க, சின்ன வயசில் உங்களுடைய ஐடியாலஜி என்ன, உங்களுக்கு என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும், அதை தான் நீங்கள் இப்பயும் பண்ணுவீங்க, அதில் வந்து மாற்றமே இருக்காதுன்றதையும், இது வந்து உங்களுக்கு வந்து இந்த தாட் ப்ராசஸாக வந்து உங்கள் கோர்லேயே இருக்குன்ற மாதிரி தான் வந்து அவங்க அது வந்து அது வந்து சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, விமர்சனங்களை பற்றி தான் எனக்கு வந்து வருத்தமாக இருக்குது. என்ன எப்படி போதோ எப்படி வரப்போதோன்னு தெரியல, எங்கள் அப்பா அம்மா என்ன வந்து ஃபீல் பண்ண போகிறாங்க, எங்கள் அம்மா எல்லா இடத்துலையும் அவங்க என்ன சொல்கிறதுனா என் ஃபேமிலி வந்து ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடான ஒரு ஃபேமிலி அப்படின்றத அவங்க திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. அதுதான் அவங்க சொன்னாங்க, ஃபேமிலியை விடுங்க, நீங்கள் ஒரு அடல்ட்டு, உங்களுக்கு இது பிடிச்சிருக்குல்ல, ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு பிடிக்காம நீங்கள் செய்யலைல்ல, ஆ பிடிச்சிருக்கு அப்படி, ஆ அதுதான் பிடிச்சிருக்குல்ல, அப்போ அதை பற்றி நீங்கள் விமர்சனத்தை பற்றி யோசிக்காமல் போகிறது தான் நல்லது அப்படின்ட்டு thank you so much for your information அப்படி இப்படிலாம் இவங்க வந்து பேசினாங்க. அதில் வந்து ஒரு ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க அந்த இடத்த விட்டு கடக்கணுன்றதுக்காக. அந்த மாதிரி தான் விஜய் வந்து அந்த இடத்த வந்து சிரித்து வந்து கடந்தாங்க. இன்னொன்று, அவங்கள பொறுத்தவரையிலையும் உள்ளார வரும்போது அவங்க என்னதான் பார்வை பற்றி சர்வைவர்கள் அவங்களுக்கு தெரிஞ்சாலும் போனாலும் வந்தாலும் வீடியோலாம் பார்த்து வந்தாலும் டெக்கோரம்னு ஒன்று இருக்குல்ல, அதை மெயின்டைன் பண்ணணும்ல, அதை வந்து உண்மையிலே வந்து விஜய் வந்து அதை மெயின்டைன் பண்ணாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து விஜய் வந்து கனிக்கு என்ன அட்வைஸ் பண்ணாங்கன்றதை கொஞ்சம் பேசுவோம். ஸோ அதற்கு முன்பாக அந்த தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி அன்பையும் இந்த நேரம் தெரிவிச்சுக்கிறோம். வேற என்ன உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை சொல்லுங்கள். மீண்டும் வேறொரு எபிசோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackie Sekar. நன்றி, வணக்கம்.